தமிழக அரசியல் களம் ஒரு பார்வை. 2025 நெருப்பாக பற்றி எரிய ஆரம்பித்து விட்டது அரசியல் களம். 2026இல் ஆட்சி அமைக்கப் போவது யார்? உங்கள் அரசியல் விமர்சகர் பிரம்மநாயகத்தின் பார்வையில். தமிழக அரசியல் களம் 1987க்கு பின்னு ஆளுங்கட்சி எதிர்க்கட்சி. ஜனநாயக நாட்டில் ஆளுந்தரப்பை கேள்வி கேட்க ஒரு எதிர்க்கட்சி போதுமானு கேட்டால் போதாதுங்கிறது தான் என்னோட பதில். ஜனநாயக நாட்டில் ஒவ்வொரு பிரஜைக்கும் குடிமகனுக்கும் கேள்வி கேட்கும் உரிமை உண்டு. அப்படின்னா இந்த பார்ட்டிகள் ஜாதி மதம் பொதுவான கட்சி இவை எல்லாமே ரெண்டு அணியாக மாறி தேர்தலை சந்திக்கும்போது ஒரு அணி அந்த அணியோட தலைமை கட்சி மட்டும்தான் கேள்வியை கேட்குது. ஒரு அணி ஆட்சியை பிடிச்சிருது, அவங்க எந்த இதை பற்றியும் அதுக்குள்ளே இருக்க கட்சிகள் கேள்வி கேட்காது. எதிர் அணியில் இருக்கும்போது இருக்கிற கூட்டணி கட்சிகள் தேர்தலோட தங்களோட வேலையை முடிச்சுக்கிடுவாங்க. அதில் அந்த கூட்டணியை உருவாக்கின கட்சி மட்டும்தான் எதிர்கட்சியாக செயல்படும். இதுதான் நம்ம நாட்டில் இருக்கிற ஒரு சூழ்நிலை. ஜாதி மதம் சார்ந்த அமைப்புகள், இந்த உதிரி கட்சிகள் எந்த கேள்வியும் ஆளுந்தரப்பை கேட்குறதே கிடையாது. ஏன்னா அடுத்து நம்ம அவங்கக்கிட்ட போய் நிற்போம்ல, அப்படி ஒரு எண்ணம் மனசுக்குள்ளே இருக்கும். தேர்தல் அரசியல் செய்யும் அமைப்பு கட்சிகள் வந்து மக்கள் வந்து ஆதரிக்கக்கூடாது. இந்த தேர்தல் நேரத்தில் மட்டும் வந்து இந்த சீட்டு வாங்குறதுக்காக நோட்டு வாங்குறதுக்காக வர்ற இந்த உதிரி கட்சிகளை மக்கள் ஆதரிக்கக்கூடாது. மக்கள் தான் விழிப்போடு இருக்கணும். அந்த அமைப்புகளும் உதிரி கட்சிகளும் தங்கள் ஆதரவாளர்களை அடகு வச்சு பணம் வாங்கிட்டு தேர்தல் பிரச்சாரம் செய்கிறாங்க. இதனால் பயனடைகிறது அந்த அமைப்பை நடத்துகிறவங்க மட்டும்தான், மக்களுக்கு எந்த பயனும் இல்லை. உண்மையான மக்கள் செல்வாக்கு யாருக்குன்னு தெரிகிறது கிடையாது. இந்த சூழ்நிலையில் தான் இந்த நாம் தமிழர் கட்சி யாருடனும் கூட்டணி இல்லாமல் அவங்களோட அரசியல் பயணம் ஒரு வளர்ச்சியை நோக்கி போகிறத ஒவ்வொரு தேர்தல்லையும் நம்மளால் கண்கூடாக பார்க்க முடியுது. அதே மாதிரி 2024 முதல் அரசியல் களம் ஒரு புதிய மாற்றத்துக்கு வந்திருக்குது. ஒரு பக்கம் பிஜேபியில் அண்ணாமலை கடினமான கேள்விகளை முன் வச்சார், ஊழல்களை அப்படியே பப்ளிக்காக கொண்டு வந்தார், என்னென்ன நடந்திருக்கு அப்படின்னு. அதே மாதிரி டிவிகே திரு விஜய் அவர்கள் வந்து அவரும் பல விஷயங்களை இப்போ முன் வச்சுக்கிட்டு இருக்காரு. ஆளும் தரப்பை ரொம்ப துணிச்சலோட கேள்வி கேட்குறாரு. அது வரவேற்கத்தக்க விஷயந்தான். அதே மாதிரி தற்போது தமிழகத்தை பொறுத்தவரை எதிர்கட்சிகளாக இருக்கக்கூடியது ஏடிஎம்கேல எடப்பாடியார், என்டிகேல சீமான், பிஜேபியில் அண்ணாமலை, டிவிகேல விஜய். இவங்க நால்வரும் தான் முதலமைச்சர் வேட்பாளருக்கு தகுதியானவங்க அப்படிங்கிறது என்னோட கணிப்பு. ஆனால் மக்கள் தான் முடிவு செய்வாங்க அவங்களோட வாக்கு யாருக்குங்கிறத. இந்த நால்வரில் டிஎம்கே அவங்களையும் சேர்த்துக்கிடணும், திரு ஸ்டாலின் அவர்களையும். யார் உங்களோட சாய்ஸு, உங்களோட வாக்கு யாருக்கு அப்படிங்கிறத நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். மக்கள் நலனில் அக்கறை எடுக்கிற கட்சியை புரிஞ்சுக்கிடணுங்க. அதை புரிஞ்சுக்கிட்டால் அவனோட வாக்கு வீணாக போகாது. வாக்கு செலுத்தாமல் இருக்க மாட்டான். தன்னோட கடமை என்னங்கிறத அந்த சாமானிய மனிதனுக்கு புரிய வைக்கணும். அப்போ மக்கள் நலனில் அக்கறை எடுக்கிற அரசியல் தலைவரை நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறதுக்கு ஒரு சின்ன உதாரணம் நான் சொல்கிறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஏடிஎம்கே, டிஎம்கே இவங்க ரெண்டு பேரோட நோக்கம் என்னவாக இருக்கும்? இலவசம், மக்களுக்கு எல்லாத்தையும் இலவசமாக கொடுத்து அவங்கள கவர்றது, இது அவங்களோட இது. அதே மாதிரி சீமான் விவசாயிக்கு அரசு வேலை, ஆடு மாடுகளுக்கெல்லாம் மாநாடு, மலை மண் அப்படின்னு அதை பாதுகாக்கணும், கனிம வளத்தை பாதுகாக்கணும், நான் சேத்துல கை வச்சாதான் உனக்கு சோறு உனக்கு வருங்கிற ஒரு புதுமையான அரசியல் களம் நாம் தமிழரோடது. அதே மாதிரி விஜய், அண்ணாமலை இவங்க ரெண்டு பேருமே ஊழலுக்கு எதிராக குரல் கொடுக்குறாங்க, ஊழலை எதிர்த்து பேசுகிறாங்க. அதே மாதிரி ஏதாவது பிரச்சனை மக்களுக்கு வந்துச்சுனாலும் அந்த இடத்துல குரல் கொடுக்குறாங்க. அவங்களோட அரசியல் பாதை அது ஒரு தனியாக இருக்குது. அப்போ இந்த விஷயங்களை இது நமக்காக தான் பேசுகிறாங்கங்கிறத மக்கள் புரிஞ்சுக்கிடணும். அப்படி புரிஞ்சுக்கிட்டு தங்கள் வாக்கை செலுத்துனாங்கன்னா நிச்சயம் ஒரு நல்ல முதல்வர் நமக்கு கிடைப்பார். இந்த நாட்டுக்கு என்ன தேவை, மக்களுக்கு என்ன தேவை, மக்கள் யோசிங்க.